ஆ
அண்ணா
அண்ணனா ஆம்படி அண்ணா?
அண்ணாதான்
அண்ணன் யாரு உனக்கு?
அவருதான்
அவரு தானா?
என்ன தாலி கட்டிட்டாரு.
அம்மா மன வருத்தமா சொல்றீங்க, எங்க வருது ஸ்டிக்கர் போடுறேன் உனக்கு. அடி மானவரிய, அடி பாவிய, நாளைக்கு நீ கல்யாணம் பண்ண கூட நான் தான் ஏழை எடுக்கணும் உனக்கு.
என் அண்ணன் வாழ்க்கை அழிஞ்சிடுச்சுல்ல. யாரு
நான் தான் எடுக்கணும், நான் தான் எடுக்கணும்.
நீ எடுக்க தேவையில்ல,
ஏன் எவன் வரான்?
வந்தாரு பாரு.
நீ வாங்க, என்ன வச்சிருக்கிறியா? வாங்கலாமா வாங்கலாமா வாங்கலாமா?
அதெல்லாம் உன்னுடைய தொழில்.
சரி விடு, அதெல்லாம் போட்டோம். எப்படின்னா போட்டோம், அதெல்லாம் அப்பா போட்டோம். சரி, என்ன நீங்க சொல்லல, எதுக்கு இந்த நாட்டுல இருக்கிற ஜிகு ஜிகு ஜிகுன்னு மினுக்கிறியா? இதுக்கப்புறம் படம் இங்க ஓடாதுறியே. இந்த இந்த கோபுரத்துல இந்த கோயில்ல அம்மா படம் பண்ண இதுக்கப்புறம் ஓடும். உன் படம் ஓடாது. கைட்டு எல்லாத்தையும் கைட்டு, உங்க அம்மா கைட்டு எல்லாம் போட்டு
கொடுத்துறேன்டி. காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு முன்னாலே.
கைட்டுறியே.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு முன்னாலே. நான் காத்திருப்பேன்,
காத்திருப்பே
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடா.
நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசம் அத்தி கண்ணீரு.
நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி
நீ சர்வீஸ்
அட சத்தியமா,
சத்தியமா
அட சத்தியமா நான் இருப்பதும் நாளே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
கரெக்டியா? கரெக்டியா? என்ன பண்ணிட்டாங்க உன்ன? அப்படியே பாக்காத பக்கமே நிக்கிறேன் நம்மோ, ஒண்ணுமே தரதா?
நானே சொல்லிட்டாங்க.
யா இது மாரி பேசாத நிக்காதன்னு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் உன் ஜென்மத்துல நானு.
நீ தான் சொல்ல தெரியல.
வாய மாத்த.
உன்னை பார்த்தா எனக்கு வார்த்தையே வரல, பயமா இருக்கு.
எங்க வாடா பையனே, இங்க வாடா, இங்க வாடா.
சொல்லுங்க தேவடியா மேடம். தெய்வம் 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 எவனால வாங்க முடியுது?
பாரு பிள்ளையா, இங்க வாடா. அவளை அண்ணின்னு சொல்ல சொல்றேன்.
சொல்லுமா. அண்ணி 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 சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு.
நான் இப்படி நிக்கிறேன்.
தேவடியா மேடம் சொல்றேன், நீ ஏன் இங்க வந்து நின்ன?
ஏற்கனவே தான் கால் போவாரா போடிய அப்படி போடிய போடி அப்படியே அண்ணின்னு சொல்ல சொல்றேன்.
சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு, அண்ணி சொல்லு. ஆ ம் எது
சொல்ல சொல்றேன் டக்குன்னு.
ஏ ஆ ஆ ம் ஆ. அம்மா நீ நீ ஆ சொல்லு, நீ ஆ சொல்லு.
ஏய் ஆ
பாத்தியா எப்படி அவன வாய் பழகிற பாத்தியா? சொல்லு சொல்லு, ஆ சொல்லு, ஆ. ம் தம்பி நீ சொல்ற.
நீ ஊன் சொல்லுப்பா. ஓ நீ ஊன் சொல்லு.
சரி ஆ விட்டு. ம் ம் எப்படியா இதெல்லாம் கேட்க
ஐயோ போச்சே போய். ஐயோ ஐயோ
காத்து வாங்க வந்துட்டேன்.
ஐயோ
ஆடாடா
ஐயோ போயே. நான் எங்க சொல்லுவேன்?
அவ வீழ்ந்ததுதான் வீந்தான்.
என் குழந்தைங்க இருக்கே.
இத பாத்தியா இல்லையா?
ஐயோ
அவ வீந்தால அவர் பார்த்தா அவர் பாவாடு பாவாடுல கை விடுறாரு. அது வேற ஒண்ணும் இல்லப்பா, துணிக்கு அந்த பாத்து அதுக்கா பாவாடு.
பாத்தியா பாத்தியா நீ பாத்தியா?
போறோம் உன்னை கூட தப்பு போறோம் போ. ஏண்டிய அண்ணின்னு சொல்றதுக்கு வாய்
தேங்காய் மூடி சேர்த்து பேர் மூடு.
தேங்காய் முடியா பாத்தியா? அண்ணின்னு சொல்ல வாய் வர மாட்டேன், ஆன்னு சொல்ல தெரியல. கொட்டை போய் நினைப்பாரான் ஆன்றா நல்லா. அங்க மட்டும் ஆண்டு இப்ப எப்படி அதெல்லாம் ஏன் பழக்கமா?
அதெல்லாம் உன் பழக்கம். ம்
ஆ
சரி, அத அண்ணன் கூட சொல்ல தெரியல. என்ன இது? என்னதுமா இது?
ஓ
எந்த கட்ட பையனை மொட்டை பையனை பாக்குறதுக்கு எவனை மடக்கிறதுக்கு எதுக்கு வச்சிருக்கேன்?
வேணாண்டி விட்டுடுறி.
பூ வைக்கலாமா?
வேணாண்டி.
உனக்கு பூ வைக்கிற தகுதிக்குதா?
ஐயோ ஐயோ
ஐயோ
எங்க இருந்து வரோம்?
புடுங்க புடுங்க புடுங்க. எப்படி எனக்கு வெறி எடுத்துக்கிச்சு.
அது மட்டுமா? இவ இந்நாடி மொனமே கிடக்குங்க போட்டான்.
ஆ
என் குடும்பத்துல ஆயிரம் நடக்குண்டி, ரெண்டாயிரம் கூட நடக்கணும். கூட்டினாடிய என்னத்த
தல தல தல
குத்திடு தேவையா?
பாருமா, இது மேல கை வைக்கிறான். அதை நம்பி தான் என் வீட்டுக்கு லோன் வாங்கி வச்சுக்கிறேன்.
அம்மா இங்க வாயா. என்ன இப்படி குத்தமா பொத்து பொத்துன்னு சத்தம் கேக்குது?
சத்தமா சத்தமா கேக்குதா? சத்தமா கேக்குதா?
நீர் நீ
தெரியலனா ஏன்டா வர? தெரியலனா எதுக்கு எதுக்கு வர? தெரியலனா எதுக்கு வர? நீ சரியாந்தா நீ சரியாந்தா வேணுமா?
விடுமா விடுமா, மூத்திரம் பேஞ்சிருக்கிறா, விடு, மூத்திரம் பேஞ்சிருக்கிற.
குடிக்குதா? ஏய், அதெல்லாம் போகட்டண்டி. இவ்வளவு தூரம் இந்த நிலைமை காரியம் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். எனது மடமா தாசி வேசின்னா இப்ப வர வைக்கிற மாதிரி யாருன்னு தெரியும், எதுக்கு இந்த கோலம் தெரியும். எனக்கு அத்தா மாமா
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
வா எத்தனை பேர் தான் ரெண்டு
பாருங்க,
கணக்கே இல்லடா.
பேர் குழந்தைங்க
வந்துக்கிறான் பேர் கூட்டி கொடுத்த மாமா.
ஆ, இன்னாட்டு இளவரசி. கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு.
யார் அது கை கட்டுறிய?
சார் சார்
ஏய் அம்மா, நான்
அடி போடி தேவையா?
உட்காருங்க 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 உட்காருங்க.
நான் நாட்டு மக. யாரு போது எடுத்துக்க.
அவங்கள வாங்க. இது இது கை கட்டு.
இப்ப பாருங்க, அவ யாரு? அவ பிஸ்கோத்து பொண்ணு.
பிஸ்கட்
என்னத்துக்கு அவ நீ எதனா பேசினா சாவடிச்சு போட்டுருவ நானும். உன்னை அனுப்பி தான் பாய்ப்பு கிடைக்குதா குட்டி?
இவன் யார் தெரியவில்லையா?
ஏய், நான் யார் தெரியுமா?
ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
யாரா?
எல்லாம் காலையில்
அட பாவி, இப்பொழுதே இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
ஏய், போய் இப்படி என்ன ஒரு ஆணவம் இருந்தா இந்த வார்த்தை வாழ்ந்து சொல்லுவேன். சொல்ல முடியாது உன்னால. எப்படி சொல்லுவேன்?
வாயில
இப்ப நான் ஆயிடுவேன் நானு. அது மட்டுமாங்க என்னங்க இவன் உங்களை என்ன பத்தி உங்களை என்னங்க சொன்னா?
அன்றொரு நாள் மணிமுடி சூட்ட சமயத்தில் என்னை பார்த்து விட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டார்.
என்ன சொன்னா சமயத்திலே அது மட்டுமா, வேலைக்காரன் கூலிக்காரன் அயர்ல இருந்து பஞ்சமொழிக்கு வந்தவன் அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ம் பிச்சைக்கார பையனா
அது எங்க வைக்கிறோம்? நெத்திலையும் பூஜை அறையில வைக்கிறோம். ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா கூட அந்த செருப்பை வீட்டு வாசப்படில தான் வரும்னு சொன்னாலே கிட்டாக்கா செருப்புக்கு சமான் சொன்ன புறம்போக்கு. அன்னைக்கு செருப்புன்னு சொன்னீங்க, அந்த செருப்போட சிறப்பு தாண்டி இந்த கோலம் உனக்கு எங்க இருந்து வரும் தைரியம்?
அழுது கொண்டிருக்கிறாள் பார்த்தையா?
நடிக்காத, சினுங்காத. இது மாதிரி எத்தனையோ பேர் நான் பார்த்துட்டேன். அது மட்டும் கிடையாதுங்க,
எனது கரத்தால் மணிமுடி சூட்ட தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டாளே.
அவ கிடக்குறாங்க.
ம்
இப்ப அவ யாரு? சும்மா வச்சு வெட்டுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த திருட்டிய சக்காலத்தைய அடிச்சு உடத்துல என் உடம்பெல்லாம் அசதியா இருக்குங்க.
புரியா வலிக்கிறா?
ஐயோ ரொம்ப வலிக்குதுங்க. ஆமா, இப்ப நான் போயிட்டு சுடு தண்ணி வச்சு வெது வெதுன்னு ஊத்தி குளிக்க போறேங்க.
போய்விடு.
நான் போயிட்டு வரட்டுமா?
அனைத்தும் தயாராக இருக்கு.
நான் வேணா சோப் போட்டு விடுவா.
சுடு தண்ணி வைக்கிறவங்க சோப்பு போட தெரியாதா?
நாருக்கு வர்ற
என்னங்க நான் புறப்பட்டுமா? எப்படி தெரியுமா? ஏறி கடா ஏறி கடா ரிச்சாவிலே எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
என்னங்க அந்த மூதை ஓரம் கட்டு வாங்க, பாத்துக்கலாம் போங்க.
சபாஷ். ஏய், கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
காட்டு போன
என்ன ஆணவத்தோட பேசினாயே? ஏய் தயாராக வேண்டாம். ஏய், அடி என்ன மமத உனக்கு?
காட்டு
அது எதுக்கு எத்தனை ஒருத்தர் பறிச்சீங்க? அது எதுக்கு எத்தனை ஒருத்தர் பறிச்சீங்க? யாரும் இருக்காது இக்காடு கொள்கிறேன். யாரும் இருக்காது இக்காடு கொள்கிறேன். கொல்லாமல்
எத்தனை பேர் பாத்துப்பீங்க?
டேய், வாடா. வாங்க ஐயா.
கேட்டு வாங்குற ஆள் யாருன்னா நான் ஒருத்தன் தான்.
போலாமா இருக்கு? போலாம். எடு சொல்லுங்க, எடு சொல்லவில்லை. எடு சொல்றான்.
இந்தாங்க எடுங்க. இந்தாடி இந்தாடி
ஏய் கீழே வைடா. கீழே வை. எடுக்கிட்டா வா, கீழே வை. ஓ வரவா போடா.
போறேன்.
சரி பேசுவியா?
ஆணத்தோட பேசுவியா?
பேசலாமா? அமைச்சர் விஷக்கோடி வாழ்கன்னு சொல்லு.
என்னடி
குரல்
வாய் சொல்லு. அமைச்சர் விஷக்கோடி வாழ்க.
அமைச்சர் விஷக்கொடி வாழ்க வாழ்க.
உன்னை யார் அடிச்சது? யார் ஊர?
ஓ குரல் மாதிரி
இல்ல இல்ல.
சிரித்து கொண்ட சொல்லி.
சரி
இரு. தலை தலையாட்ட.
ஜாக்கிரதை.
டேய், நான் நினைத்தான்
இந்த சத்தியமலை நாடு
பாத்தீங்களா? நாய் சுட கூட வாயை விட்டுச்சு, சூடு தாங்க.
பேசுவியா? பேசுவேடி,
ஜாக்கிரதை.
ஓடி போ. தலை காட்டக்கூடாது நான் சொல்லி.
நீ போவாய், நான் பாத்துக்கிறேன். நீ போவாய்.
போ.
ஓஹோய் ஓஹோய், நீங்க போங்க, நான் பார்த்து அனுப்புறேன்.
நிலைமை என்ன?
பேசலாமா? கை நீட்டி பேசலாமா?
பேசக்கூடாது.
பெண்கள் என்றால்
பொறுமை வேண்டும்.
ஆமாங்க,
பொறுமையாக இருந்தா தான்
பெருமையாக வாழ முடியும்.
சொல்றா பாடு அவளுக்கு புரி. ஐயோ ஐயோ,
சொல்ல விட்ட
நான் சொல்லி அனுப்புறேங்க.
என்னை பற்றி பெருமையா சொல்லு.
ஆ, அவன் ஒரு பிச்சைக்கார பையன் சொல்றப்போ
சொல்றியா? ஜாக்கிரதை. வேறு ஏதாவது நடந்தது உன்னத முய.
முக்காத மூத்திரம் மேய்ச்சிக்கு போற.
அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசினான் என்னுடைய கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்க கூடாது.
ஏய், போது நிறுத்துடியே, போது நிறுத்து, போது நிறுத்து. அது மட்டுமா, இந்த திருட்டு என் சக்காலத்தி இங்க வந்து அஞ்சா பத்தா கேப்பா.
ஓய் கூலிங் அப்படியே ஓடண்டா
எந்த என் சக்காலத்திங்கன்னா இந்த பருப்பாக்கு பொண்ணுக்கு பாவம் அது அஞ்சா பத்தா போட்டீங்க, நாளைக்கு காலை கொழால் தண்ணி வராது. அது மட்டுமா, ஏரி வேலை குட்டை வேலை அனைத்து கட் பண்றேன்.
தேங்காய் கட்டிடும்.
வீட்டுல வீட்டுல கரண்ட் இருக்காதுரியே. இந்த ஆம்பளைங்களா யாருன்னா ஒருத்தங்க இந்த இந்த சக்காலத்துக்கு பாவம் பார்த்து அஞ்சோ பத்தா போட்டீங்க, நாளைக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப் கதவு இஸ்து பூட்டிய அம்மா அதே தலைமையில நின்றுவேன். நான் போயிட்டு வரட்டேன். யாருன்னா போட்டீங்க க்ளோஸ் ஆயிடுவீங்க. நான் போயிட்டு வரேன்.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை எப்படிதான் அழிந்து போக வேண்டும் அம்மா. அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
பத்து.